பெரியாரின் பின்னால் இயங்கிய பெண்களினுடைய செயல்பாடுகள் மிக மிக வியப்பின் உச்சத்தில் என்னை கொண்டு போக வேண்டும். வெங்கட்ராம ஐயரை கிழித்துத்தான் தொங்கவிட்டு இருக்கிறார் தர்மாம்பாள். கம்யூனிச இயக்கத்தில் கூட பெண்கள் அதிகமாக செயல்படவில்லை. ஆனால் ஏராளமான பெண்கள் வீதிக்கு வீதி, ஊருக்கு ஊர் இப்படி இந்த சுயமரியாதை இயக்கம் சார்ந்து, திராவிட இயக்கம் சார்ந்த பெண்கள் வந்து ஏராளமாக இயங்கிக் கொண்டிருந்திருக்கிறார்கள். முதல் மொழி போரில் தான் பெண்கள் ஈடுபட்டார்கள். அதற்கு பிறகு இரண்டாம் மொழி போரில் பெண்களுக்கு இடமே இல்லை. ஏன் முதல் மொழி போரில் ஈடுபட்ட அளவுக்கு பெண்கள் இரண்டாவது மொழி போரில் ஈடுபடவில்லை? இவ்வளவு பெண்கள் இருந்திருக்காங்களே வரலாற்றில், ஏன் வந்து வரலாற்றில் சொல்லப்படவில்லை? நான் சண்டை போட்டு மூவலூர் ராமாமிர்தத்தை ஒன்பதாம் வகுப்பு பாடத்தில் வந்து சேர்க்க வச்சிருக்கேன். அப்போ ஏன் வந்து வரலாறு என்பது மன்னர் காலத்திலும் நம்மை ஆண்டவர்களை பற்றிய வரலாறுமாகவே இருக்கிறது? போராட்ட வடிவங்களில் ஈடுபட்டவர்கள் ஏன் இங்கு குறிப்பிடப்படுவதில்லை? ஹர் ஸ்டோரிஸ் அந்த எல்லோரும் காலங்காலமாக நாம் சொல்லிக் கொண்டிருப்பது தான், ஹிஸ்டரியிலேருந்து ஹர் ஸ்டோரிக்கு மாறி இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை வந்து அதை வந்து அவர் மிகச்சிறப்பாக செய்கிறார். நிறைய பெண்களை, இளம் பெண்கள் அவர் பக்கபலமாக இருக்கிறார்கள். பெண்கள் எல்லாம் சேர்ந்து எழுதி புத்தகங்களை ஒவ்வொருவரும் வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது மிக பாராட்டுக்குரிய விஷயமாகவும் நான் பார்க்கிறேன். முதல் மொழி போரில் பெண்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு அப்படி என்பதில் எவ்வளவு பெண்கள் இதில் வந்து பெரியாரின் பெரியாரினுடைய முயற்சியால் உருவானவர்கள் அவர்களெல்லாம், பெரியார் அவர்களையெல்லாம் எவ்வளவு எப்படி வளர்த்து எடுத்திருக்கிறார், அவர்களை பெண்களை தனித்து இயங்குவதற்கு எவ்வளவு வந்து ஈடுபாட்டோடு செயல்பட்டு இருக்கிறார் என்பதையெல்லாம் பார்க்கும்போது பலமுறை இந்த செய்திகளை எல்லாம் நான் எப்போது வாசித்தாலும் வியப்பின் எல்லைக்கே நான் போய்விடுவேன். வந்து அவ்வளவு வியப்பாக இருக்கும். வந்து எப்படி அந்த காலகட்டத்தில் இப்போது கூட பெண்களால் செயல்பட முடியவில்லை என்று நான் உறுதியாகவே சொல்லுவேன். வந்து ஏன்னால் எப்போதுமே பெண்கள் இரண்டாம் படி நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறவர்களாகத்தான் இப்போதும் இருக்கிறார்கள், இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இவ்வளவு தீவிரமான செயல்பாடுகளோடு பேசக்கூடியவர்களாக, எழுதக்கூடியவர்களாக, செயல்பாட்டாளர்களாக, அரசியல் புரிதல் உள்ளவர்களாக, முக்கியமாக பெண்கள் அரசியல் படுத்தப்பட வேண்டும் என்பது எப்போதுமே சொல்லிக் கொண்டிருப்பது. நான் பொது உடைமை இயக்கம் சார்ந்த குடும்பத்திலிருந்து வந்தவள், நானும் பொது உடைமை இயக்கவாதி தான் வந்து. ஆனால் அப்படி ஆனால் எங்கள் குடும்பத்திலும் ஒரு பெரியாரியவாதி இருந்தார். அவர் மூலமாகத்தான் எனக்கு விடுதலை, குடியரசு இவையெல்லாம் வந்து பார்ப்பதற்கு பார்வைக்கு வந்தது. அவற்றை தொடர்ச்சியாக படித்துத்தான் எனக்கும் பெரியார் மீது ஒரு மிகுந்த ஈடுபாடு எல்லாமும் ஏற்பட்டது வந்து. அதனால்தான் எனக்கு மூவலூர் ராமாமிர்தத்தை எழுத வேண்டும் என்று எனக்கு தோன்றியது கூட அதுதான் வந்து காரணம் வந்து. ஏனென்றால் முகம் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரின் மகன் ஒரு கடை வைத்திருந்தார். அது எங்கள் அப்பா அதற்கு பக்கத்தில் ஸ்டுடியோ வைத்திருந்தார். இந்த ஆனால் இதை நான் மூவலூர் ராமாமிர்தத்தினுடைய மகனுடைய கடை இது என்பது எனக்கு தெரிவதற்கு பல ஆண்டுகள் ஆயிற்று. அதற்கு பின்னிருந்த அரசியல் தான் அதற்கு காரணம். வந்து அப்படியான ஒரு நபருடைய அங்கு வாழ்ந்தார் என்பதை கூட நான் அறிந்து கொள்ளாமல் இருந்தது எனக்கு ச அவமானமாகவும் இருந்தது. அப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த திராவிட இயக்கம் சார்ந்த பெரியார் இயக்கம், பெரியாரின் பின்னால் இயங்கிய பெண்களினுடைய செயல்பாடுகள் மிக மிக வியப்பின் உச்சத்தில் என்னை கொண்டு போக வேண்டும். நான் மட்டுமல்ல, தென்னிந்தியாவின் முதல் கம்யூனிஸ்ட் என்று சொல்லக்கூடிய சிங்காரவேலரே அதை பற்றி பேசியிருக்கிறார். வந்து கூட்டங்களிலேயே பேசியிருக்கிறார். வந்து பெண்கள் எல்லாம், ஏனென்றால் அவர் காலகட்டத்தில் அப்போது பெண்கள் எல்லாம் வந்து சமையல் கட்டில் இருப்பார்கள், குழந்தைகள் ப குழந்தைகளை பராமரிப்பது, இப்படியாக இருக்கும்போது இந்த பெரியார் இயக்க பெண்கள் மட்டும்தான் வந்து காத்திரமாக மேடையில் பேசுகிறவர்களாகவும் எழுதுகிறவர்களாகவும் இருக்கிறார்கள் என்று ஒரு மூத்த கம்யூனிஸ்ட் தோழர், தென்னிந்தியாவின் முதல் கம்யூனிஸ்ட் என்று அறியப்பட்ட சிங்காரவேலர் பாராட்டி பேசியிருக்கிறார். இதற்கான தரவுகள் எல்லாம் இருக்கின்றன. இப்போ இந்த நூல் சார்ந்த விஷயம் என்று சொன்னால் எல்லாரும் சொன்னதை போலத்தான் நீதிபதி வெங்கட்ராம ஐயர், வெங்கட்ராம ஐயரை கிழித்துத்தான் தொங்கவிட்டு இருக்கிறார் தர்மாம்பாள். அவர் கேட்ட கேள்விகள், அவர் அந்த நீதிமன்றத்தில் அவர் கேட்ட கேள்விகளுக்கு இவர்கள் அளித்த மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரும் சரி, தர்மாம்பாளும் சரி, அவ்வளவு அவ்வளவு அறிவு கூர்மையோடான பதில்களாக அவை இருக்கின்றன. வந்து ஏன் வந்து பள்ளியில் போய் வந்து போராட்டம் நடத்துகிறீர்கள் பள்ளி எதிரில் இருந்து அப்படி என்று நீதிபதி கேட்கும்போது, நீங்கள் வீடு வீடாக வீடு வீடாக போய் வந்து போராட்டம் நடத்த வேண்டியதுதானே என்ற கேள்விக்கு ரொம்ப அழகாக பதில் சொல்கிறாங்க. வந்து நீங்களே லிஸ்ட் போட்டு கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் அந்த வீட்டுக்கெல்லாம் போய் நாங்கள் போராட்டம் நடத்திடுவோம் வீடு வீடா அப்படின்னு சொல்லிட்டு தர்மாம்பாள் வந்து இதெல்லாம் சமயோசித அறிவோடு தடாலடியாக பேசக்கூடிய சிந்தனை தெளிவு இருந்தால்தான் அப்போ அவ்வாறான பதிலளிக்க முடியும். அப்படியெல்லாம் பேசியிருக்கிறார்கள். இப்படி எல்லா விஷயங்களிலுமே தெளிவு, அவ்வளவு அறிவு கூர்மை அவர்களுக்கு இருக்கிறது. வந்து கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் கூட பெண்கள் அதிகமாக அப்போது இல்லை. அதற்கு காரணம் கம்யூனிஸ்ட் இயக்கம் பெரும்பாலும் வந்து தலைமறைவு இயக்கமாகவே இருந்தது. ஆனால் ஒரு காலத்தில் வங்காளத்தில் பெண்கள் நிறைய இயங்கினார்கள். அவர்களெல்லாம் தீவிரவாத இயக்கம் சார்ந்த பெண்களாக, வெடிகுண்டு வீசுபவர்களாக அப்படியெல்லாம் அறியப்பட்டார்கள். அப்படியான சில பெண்கள் இருந்தார்கள். கல்பனாதத்திலிருந்து பிரித்திலதா வத்தேதாரிலிருந்து பல பெண்கள் அப்பொழுது இயங்கிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் கம்யூனிச இயக்கத்தில் கூட பெண்கள் அதிகமாக செயல்படவில்லை. ஆனால் ஏராளமான பெண்கள் வீதிக்கு வீதி, ஊருக்கு ஊர் இப்படி இந்த சுயமரியாதை இயக்கம் சார்ந்து, திராவிட இயக்கம் சார்ந்த பெண்கள் வந்து ஏராளமாக இயங்கிக் கொண்டிருந்திருக்கிறார்கள். வந்து அப்படியான பெண்கள் இந்த மொழி போரில் ஈடுபட்டது அப்படிங்கிறது மிகப்பெரிய வரலாறு. அதை அந்த வரலாற்றை அடுத்த தலைமுறையும் அறிந்து கொள்வதற்கான ஒரு ஆவணமாக தொகுத்து மிகச் சிறப்பாக அவர் கொடுத்திருப்பது மிக பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயமாகவே நான் பார்க்கிறேன். என்னை அவர் பேசும்படி கேட்டுக்கொண்ட போது கூட எனக்கு வியப்பாக இருந்தது. எப்போதுமே நாங்கள் அதிகம் பேசிக்கொண்டது கூட கிடையாது. அறிமுகம் உண்டு, எங்கோ ஒரு ஓரிரு முறை சந்தித்திருக்கிறோம், பார்த்தால் பேசுவோம், நேரில் பார்த்தால் அவ்வளோதான். நான் பொதுவாகவே கொஞ்சம் விலகி போகிற ஆள் தான். நான் நெருக்கமாக பழகும் பழகுவது அப்படிங்கிறது என்கிட்ட இயல்பிலேயே இல்லை. அதனால கொஞ்சம் விலகி போகக்கூடிய நபர். அதனால் கூட நான் வந்து பழகாமல் இருந்திருக்கலான்னு நினைக்கிறேன். ஆனால் ரொம்ப அதுக்காக நான் வருத்தப்படுறேன் வந்து பழகலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இல்லைன்னா இணைந்து கூட செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன் வந்து. ஏன்னால் நான் நினைத்தும் கூட என்னால் செயல்படுத்த முடியாத நிலை நிறைய இருக்குது. நிறைய புத்தகங்கள் எழுத வேண்டும், தனிநபர்களை பற்றி புத்தகங்கள் கொண்டு வர வேண்டும் என்று எனக்கு மிகுந்த ஆர்வம் உண்டு. நான் இயங்கிய பத்திரிகைகள் எல்லாம், பெண்கள் பத்திரிகைகள் எல்லாம் வந்து இந்த முன்னோடி பெண்களை பற்றி எழுதுவதை ஒரு வழக்கமாக வைத்திருந்திருக்கிறேன். அதில் அப்படி எழுதப்பட்ட கட்டுரைகள் தான் தர்மாம்பாளை பற்றியும் நீலாவதி ராமசுப்ரமணியம் பற்றியும் ஒரு இருபது ஆண்டு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன் முன்பாகவே கட்டுரைகளாக எழுதி குவித்திருக்கிறேன் வந்து. அப்படி இருக்கும்போது அது தொடர்ந்து செய்ய முடியவில்லையே என்ற வருத்தம் எனக்கு உண்டு. அப்படி இருக்கும்போது நம்மால் முடியாததை மிகச் சிறப்பாக இந்த முதல் மொழி போரில் பெண்கள் என்று எழுதி சென்றிருக்கிறார். முதல் மொழி போரில் தான் பெண்கள் ஈடுபட்டார்கள். அதற்கு பிறகு இரண்டாம் மொழி போரில் பெண்களுக்கு இடமே இல்லை. அதையும் நாம் இங்கு குறிப்பிட வேண்டும். ஏன்னா முழுக்க முழுக்க மாணவர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டது. மாணவர்கள்தான் அறுபத்தைந்து மொழி போரில் முழுக்கவும் இயங்கினார்கள் என்பதும் வரலாறு. ஏன் முதல் மொழி போரில் ஈடுபட்ட அளவுக்கு பெண்கள் இரண்டாவது மொழி போரில் ஈடுபடவில்லை என்பதையும் ஆய்வு செய்ய வேண்டும் நிவேதிதா வந்து. ஏனென்றால் சுதந்திர போராட்ட காலத்தில் தெருவில் இறங்கி போராடாத பெண்களா? எவ்வளவு பெண்கள் வீதியில் இறங்கி, அது யார் அழைத்தாலும், அவர் காந்தி அழைத்திருக்கலாம், யார் அழைத்திருந்தாலும் தெருவில் இறங்கி போராடினார்கள். அந்நிய துணிகளை பகிஷ்கரிப்போம் என்று அந்த போராட்டங்களில் எல்லாம் ஈடுபட்டார்கள். இப்படி பலவிதமான போர்களில் ஈடுபட்டவர்கள் எல்லாம் சுதந்திரம் கிடைத்த போது எங்கு போனார்கள்? எல்லோரும் வீட்டுக்குள் தானே போய் அடங்கினார்கள். ஏன் எல்லா பெண்களும் அரசியலுக்குள் இறங்கவில்லை? இப்படி பல்வேறு விதமான கேள்விகள் நமக்குள் இருக்கிறது. பெண் சார்ந்த எழுத்து, பெண் சார்ந்த இயக்கம், பெண் சார்ந்த பார்வை என்று நாம் பார்க்கும்போது எல்லாவற்றிலும் இந்த கேள்விகளை நாம் எழுப்பிக்கொண்டே இருக்க வேண்டிய நிலைதான் இன்றைக்கும் இருக்கிறது. அதனால் இதை நாம சொல்ல வேண்டியிருக்கு. அப்போ முதல் மொழி போரில் ஈடுபட்ட பெண்கள் இரண்டாவது மொழி போரில் எங்கே போனார்கள் அப்படிங்கிற கேள்வியும் நமக்குள்ள வரும். அப்படிதான் இரண்டு இரண்டு நாட்களாக இந்த இன்டர்நேஷ்னல் புக் ஃபேருக்கு நான் போயிருந்தேன். அங்கே இருந்த வாலண்டியர்ஸ் பூரா வந்து கல்லூரி மாணவிகள் வந்து இப்போ என்னுடைய இதில் என்னுடைய என்னுடைய மூவலூர் ராமாமிர்தம் நூல் ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பாகி இருக்கிறது. புத்தகம் வர அடுத்த மாதம் ஆகும். அந்த நூலை அந்த மாணவி என்னோட பேசிக்கிட்டு இருந்தபோது அந்த புத்தகத்தை கையில் எடுத்து பார்த்துட்டு இப்படி பரட்டி பார்த்தாங்க. சரி பார்க்கட்டும்னு நானும் வந்து பேசாமல் தான் இருந்தேன். அப்போ அவங்க கேட்டாங்க, இவங்க யார், இவங்களை பத் இவங்க என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்லாம் கேட்டாங்க. வந்து நான் ஒரு வார்த்தையில் அதில் பதில் சொல்லிட முடியாதுமா, நீங்கள் படிக்கணும், படித்தா தான் தெரியும். அப்படி சொல்லணுன்னாக்கா அவங்க வந்து தேவதாசி முறை எதிர்ப்பு முறைக்கு எதிராக போராட்டங்களை நடத்தி இருக்கிறார். ஒரு அரசியல்வாதியும் கூட அவர், பெரியார் இயக்கத்தை சார்ந்த ஒரு அரசியல்வாதியும் அரசியல்வாதி பெண்ணும் கூட. அப்படி அந்த பெண் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க வந்து, தேவதாசி முறைன்னா என்ன? இதை ஒரு வார்த்தையில் எப்படி நான் பதில் சொல்ல முடியும்? ஏனென்றால் இந்த தலைமுறைக்கு வரலாறு தெரியவில்லை. இதை எவ்வாறு நாம் விளக்குவது அவர்களுக்கு? அப்படித்தான் இருக்கு. அப்போ இந்த மாதிரி புத்தகங்களை இப்போதைய தலைமுறை எவ்வாறு அதை எடுத்துக்கொள்ளும்? வரலாற்று நாங்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது எல்லாரும் சொன்னது தான் வந்து, நாங்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது பாட வரலாற்று பாட புத்தகங்களில் எல்லா பிரபுக்களும் வருவாங்க. ரிப்பன் பிரபுலேருந்து வாரன் ஹேஸ்டிங்ஸ்லேருந்து எல்லா பிரபுக்கள் மாறும் வந்து வரிசையாக வருவாங்க. அதில் எனக்கு தெரிஞ்சு ரெண்டே ரெண்டு பெண்கள் தான் வந்திருக்காங்க. ஒன்று அரசிகள் தான் ரெண்டு பேரும். ஒருத்தவங்க ஜான்சி ராணி லக்ஷ்மிபாய், இன்னொருத்தவங்க ரசியா சுல்தான். அப்போ பிற்பாடு தான் இதை தவிர வேறு பெண்களே இல்லையா வரலாற்றில்? பெண்கள் வந்து யாருமே ஈடுபடலையா அப்படின்னு நாம் திரும்ப நம்ம சுய ஆர்வத்தின் பேரில் வரலாற்றை வாசிக்கும் போது தான் இவ்வளவு பெண்கள் இருந்திருக்காங்களே வரலாற்றில், ஏன் வந்து வரலாற்றில் சொல்லப்படவில்லை? நான் சண்டை போட்டு மூவலூர் ராமாமிர்தத்தை ஒன்பதாம் வகுப்பு பாடத்தில் வந்து சேர்க்க வச்சிருக்கேன். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சமச்சீர் கல்வி திட்டம் உருவாக்கப்பட்ட போது ஏன் இவங்களை நீங்கள் பாடநூல்களில் சே சேர்க்கக்கூடாது என்று கேள்வி எழுப்பின் பின் தான் அந்த பாடம் வந்து சேர்க்கப்படுகிறது. இப்படி ஒவ்வொருவருக்காகவும் நான் சண்டை போட்டு கொண்டிருக்க முடியுமா? அப்ப ஏன் வந்து வரலாறு என்பது மன்னர் காலத்திலும் நம்மை ஆண்டவர்களை பற்றிய வரலாறுமாகவே இருக்கிறது. போராட்ட வடிவங்களில் ஈடுபட்டவர்கள் ஏன் இங்கு குறிப்பிடப்படுவதில்லை அப்படிங்கிறதெல்லாம் வந்து நாம திரும்ப திரும்ப கேட்க வேண்டியிருக்கு. அப்ப கேள்விகளால் தான் நிறைந்திருக்கிறது இங்கே நம்முடைய எதிர்காலம் என்பது கேள்விகளை கேட்பதன் மூலமாகத்தான் அதற்கான விடை கிடைக்கும் என்பதற்கான ஒரு வரலாறாகவும் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆக இந்த நூலில் எத்தனையோ, முக்கியமாக தாமரைக்கண்ணி அம்மையாருடைய எழுத்து, நான் பல பெண்களுடைய எழுத்துக்களை நான் வளர்மதி தொகுத்திருக்கிறார், நான் அதையெல்லாம் படித்திருக்கிறேன். உண்மையிலே வியப்பாக இருந்தது இந்த தாமரைக்கண்ணியினுடைய இந்த சிறுகதை ஒன்று, அவ்வளவு அற்புதமான சிறுகதை. அவர் கணவரை அவர் அழைக்கிறார் வந்து, அது அதிலும் அந்த அந்த கதாபாத்திரம் அவர் உருவாக்கி இருப்பது கூட ஒரு பார்ப்பன பெண்ணும் ஒரு கிறித்தவரும் கிறித்தவ இளைஞரும் திருமணம் கலப்பு மணம் செய்து கொள்கிறார்கள், சாதி கடந்து மதம் கடந்து. அதுவே வியப்பா இருக்கு. அப்படி ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்கி ஒரு கதையை உருவாக்க முடியுமா? பிரச்சார வடிவம் தான், இருந்து விட்டு போகட்டுமே, அதனால் ஒன்றும் குறையில்லை. அப்படி ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்கி அந்த பெண் கணவரை ஒருமையில் விழித்து பேசுகிறார். ஏ கதிரேசா அப்படின்னு சொன்னால் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்போது கூட பெண்கள் வந்து தயங்குகிறார்கள் தன்னுடைய இணையரை அப்படி பெயர் சொல்லி அழைப்பதே, என்னங்க போங்க வாங்க இது இருக்கு, அதை மீறி பெயர் சொல்லி அழைப்பது. ஆனால் ஏய் கதிரேசா அப்படின்னு சொல்லி விழிச்சு அவங்க வந்து எழுதுறாங்க தாமரைக்கண்ணியம்மார். அதை படிக்கும்போது அவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது. அவர் வந்து ஒரு இசைக்கலைஞரின் மகள், அவரே இசை கற்று ஒரு பிடல் வாத்தியத்தை வாசித்து அதன் மூலம், இதுவும் கூட புதிது. ஆண் வந்து ஆண் எப்போதுமே ஆடவருக்கு அழகு உத்தியோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் வேலைக்கு போகாமல் இருக்கிறார், வேலை கிடைக்கவில்லை. இந்த பெண் வந்து இசை கற்றுக் கொடுத்து ஊதியம் பெற்று குடும்பத்தை நடத்துகிறார் என்று இப்படியெல்லாம் கற்பனையில் கூட உருவாக்க முடியாத காலத்தில் இப்படி ஒரு கதையை உருவாக்கி தாமரைக்கண்ணியம்மார் எழுது. அதெல்லாம் தாமரைக்கண்ணியம்மாருடைய பேச்சு எழுத்து எல்லாமே வெடிப்புற இருக்கிறது. அப்படியான பெண்களை இந்த நூல் வந்து பரவலாக அறிமுகம் செய்கிறது அப்படிங்கிறது இன்னும் ஒரு சிறப்பாக நான் பார்க்குறேன். வந்து இப்படியான பல பெண்களை, அதுவும் குழந்தைகளோட போகிறாங்க பெண்கள், அதுக்கு கூட வந்து குற்றச்சாட்டுகள் சொல்லப்படுது, நல்ல பால் கிடைக்குது சிறையில், அதனால பெண்கள் வந்து குழந்தைகளை தூக்கிட்டு போகிறாங்கிறது எவ்வளோ மோசமான ஒரு பார்வை. பெண்கள் சிறைக்கு போகிறதுங்கிறதே ஒரு புதிய விஷயம். பெரியார் வந்து இந்த முதல் பெண்கள் மாநாட்டில் பெரியாருடைய உரை தான் ஹைலைட். அவருடைய உரை தான் வந்து பெண்களை வந்து சிறைக்கு செல்ல தூண்டு தூண்டுகோலாக இருக்கிறது. அதனால்தான் அடுத்த நாளே அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு ஐந்து பெண்களும் சிறைக்கு செல்கிறார்கள். அதுலயும் பார்த்தா ரெண்டு குழந்தைகள் எடுத்துட்டு போனா கூட அவங்க மத்தியானம் ஒரு மணிக்கு வேலூர் சிறையில் கொண்டு சேர்க்கப்பட வேண்டும் என்று சொன்னாலும் கூட அவங்கள வந்து இரவு ஒன்பது மணி வரை வந்து தாமதப்படுத்துகிறது இந்த அரசு. அப்ப காலையில் இருந்து இரவு ஒன்பது மணி வரை அந்த மூன்று வயது ஒரு வயது குழந்தைக்கு கூட உணவில்லாமல் காத்திருக்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அரசுகள் எப்போதுமே இப்படி அராஜகவாதிகளாகத்தான் இருப்பார்கள் போல இருக்கிறது என்று எண்ண தோன்றுகிறது. பெண்கள் சிறைக்கு போனாலும் குழந்தைகளை தூக்கி கொண்டு போனாலும் அவர்களை பட்டினி போடுவோம் என்பது சொல்லாமல் சொல்லப்படுகிறது அதன் மூலமாக. இப்படி பல்வேறு விதமான செய்திகளை இங்கே எல்லாமே பத்திரிகைகளில் வெளிவந்த செய்திகள் தான் வந்து. ஆனால் இதையெல்லாம் தொகுத்து கொடுப்பதற்கு நிவேதிதா லூயிஸ் மாதிரி ஒருவர் வர வேண்டியிருக்கு. அதில் தன்னுடைய ஆணித்தரமான அவர் இடையிடையே வந்து பேசி செல்கிறார். ஆக இப்படியான ஒரு நூலை கொண்டு வந்தமைக்காக மீண்டும் மீண்டும் எத்தனை முறை வேண்டுமானாலும் அவருக்கு பாராட்டு மழை பொழிந்து கொண்டே இருக்கலாம்.
இந்த நூல் பரவலாக சென்று சேர வேண்டும். எல்லோருமே மதிவதனி சொன்னதைப் போல தான் ஒரு பிரதிக்கு இரண்டு பிரதிகளாக வாங்கி கொண்டு செல்ல வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மோடி தூக்கி கொடுத்தா அந்த கோயிலுக்கு நான் ஏன் வரணும்னு கேட்கிறாரு. அது பின்னாடி இருக்க அரசியல் இதான். நீ சூத்திர பையன் உள்ள வராதே, நான் பார்ப்பேன், நான் தான் சாமியை தொட முடியும் தான். இப்ப சொல்லுங்க, சூத்திரன் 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 உங்களை அடிச்சுட்டாங்கல்ல, இப்ப சொல்லுங்க, மனு தர்மம் வர்ணாசிரமம் இதெல்லாம் எவ்வளவு கொடூரமான சனாதனம் அப்படின்றது மோடியை வச்சு இன்னைக்கு இந்தியர்கள் புரிஞ்சுக்கணும். அதைத்தான் இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டியது.